மாயரின்னு நாங்கள் தண்ணி ஆக்க வேணும். என்ன இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கீழே பாருங்க, என்ன கலக்க இப்படி இப்போ பனங்களி காய்ச்சின மாதிரி கிடக்கு. அவ்வளோ தூரத்துக்கு பதமாக வந்துட்டுது. இப்படி செய்வீங்களா இருந்தால் இது உங்களுக்கு லாபமாக இருக்கும். கடையில் வாங்குறத விட லாபமாக இருக்கும். சில பேருக்கு அது மினக்கடு ரெண்டது மாதிரி இருக்கும். சீனி வடிவாக வந்து கரையிலே இருந்தால் கேக் வந்து எரிஞ்சிடும். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை, அதாவது வந்து வீட்டை இந்த இடத்துல நின்று நிறைய வீடியோவில் எடுத்து ரெண்டு காய்ச்சி காய்ச்சி போட்டிருப்பேன். எத்தனையோ வீடியோவில் செய்திருப்பேன். இதில் இருந்து எவ்வளோ மாதக்கணக்காயிட்டுது. அது இன்றைக்கு மறுபடியுமாக ஒரு வீடியோ இந்த இடத்துல வந்து செய்கிறதுக்காக இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். அதாவது வந்து வீட்டில் இருந்து சேர்ந்து ஒரு விஷயங்களை செய்ததை பார்த்துருப்பீங்க. இப்போ கன காலத்துக்கு பிறகு மறுபடியுமாக ஒரு கேக், அதாவது வந்து ஒரு முட்டை கேக் வந்து செய்ய வேணும். கடையில் போயிட்டு வாங்குவேன். இங்கே வந்து சுபாஷ் பேக்கரி இருக்குது. சுபாஷ் பேக்கரி நெல்லியடியிலையும் இருக்குது. அந்த கேக் போய் கடையில் வாங்குவேன். அது உண்மையிலே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சில டைமில் வேறு வேறு பேக்கரியில் வாங்குறது ஓகே இருக்கும். சில நேரங்களில் அந்த நாள் செண்டு காஞ்சி போயிடுச்சுன்னு சொன்னால் அதை சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட் இருக்காது என்ன, அப்படி தானே. அப்போ அதனடியால் முந்தி சின்ன வயசில் நான் வந்து கேக் செய்கிறேன்னு சொன்னாலே சுற்றியான ஒரு எனக்கு விருப்பம். அதாவது வந்து கேக் வந்து எப்படி அடிக்கிறது செய்கிறதுன்றதை வந்து எங்கள்கிட்ட தெரிஞ்ச ஒரு ஆட்கள் வீட்டை போயிட்டு அவங்க அந்த கிறிஸ்மஸ் மூட்டம் செய்து கொண்டிருப்பாங்க, செய்வாங்க கேக். அப்போ அதுக்குரிய மாதிரி அதுக்கு என்னென்ன போடுறாங்க, எப்படி எப்படி அளவுன்றது வந்து சின்ன வயசுலேயே நான் அந்த கேக் செய்கிறத அவங்களோட ரீதியாக நான் கற்றுக்கொண்டேன். நான் இப்போ அந்த கேக் வந்து இப்போ எப்படி செய்ய போகிறோம் என்றதை வந்து இப்போ கன காலத்துக்கு பிறகு நான் கற்றுக்கொண்டதை மறக்கையில். சம்டைம் என்னென்னு சொல்கிறது, சில நேரங்களில் என்னென்ன மாதிரி அதை அடித்து அந்த பதத்துக்கு எடுக்கணுன்றது தெரியாது. அதை வந்து அடித்து காட்ட போகிறேன் உங்களுக்கு. அதாவது வந்து முக்கியமான ஒரு சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும், என்ன பின்ன நேரங்களில் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குமென்றதை நம்புகிறேன். அதுக்காக நான் இப்போ வந்து கேக்குக்கு வந்து முதலாவது வந்து தேவைக்குரிய பொருட்கள் வந்து நல்ல மாஜரின் வேணும், சரிதானே? இப்போ வந்து நாங்கள் 1 கிலோ கேக் அடிக்க போகிறோம்னு சொன்னால் 1 கிலோ மாஜரின், 1 கிலோ சீனி, 1 கிலோ மா. இப்போ நாங்கள் வந்து 1 கிலோ கேக்குன்னு சொன்னால் சொன்ன மாதிரியே 1 கிலோ மாயரின், 1 கிலோ மா, 1 கிலோ சீனி என்று சொன்னால் எல்லாத்தையும் பார்ப்பமா இருந்தால் அப்படியே வந்து 3-3.5 கிலோ கேக்குக்கு மேலே வந்துடும். இப்போ வந்து இப்போ இது வந்து 1/4 கிலோ மாயரின் ரெண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1/4 கிலோ மாயரின், 1/4 கிலோ மா, 1/4 கிலோ சீனி. அதாவது வந்து முட்டை வந்து 1 கிலோ ஒரு இதுக்கு போடுறோன்னு சொன்னால் 10 முட்டையும் போடலாம் 1 கிலோ கணக்கு. ஆனால் இதில் வந்து நான் இப்போ 5 முட்டை இருக்குது, 5 முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. முட்டை கொஞ்சம் கூட போடுவோமா இருந்தால் கேக் வந்து பொம்மி கொண்டு வரும். சில பேருடைய முகத்தை பார்த்தா சும்மா சொல்லுவாங்களே, சொக்க பிடிச்சி கில்லோடு மாதிரி கிடக்குது, அப்படி பொம்மலாக குண்டா இருக்குன்ற மாதிரி. அப்படி கேக்கு சும்மா பொம்மலாக வரும். அப்போ அது நல்லா இருக்கும், என்ன பார்க்கவே வடிவாக இருக்கும். அப்போ அதனடியால் முட்டையை போடுவோமா இருந்தால் முட்டையில் வந்து நல்லா வேகி பட்ட பட்ட வேகி வரும். மற்றது வந்து பேக்கிங் பவுடர், அதாவது வந்து அது முக்கியமானது ஒன்று தான். அதை வந்து இந்த மாவுக்குள்ளே நான் இப்போ ஒரு வந்து கலந்துருக்கிறேன். அதாச்சும் வந்து ஒரு கொஞ்சம் அடுத்து 2 இன்ச்சு இதால் 2 கரண்டி எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ முதலாவதாக வந்து அடுத்தது வந்து ஓகே, மற்றது வந்து இதுக்கு சில பேர் வந்து ப்ளம்ஸ் போடுவாங்க. இது வந்து உங்களுக்கு தெரியும் தானே என்னென்று, வந்து மேக்ரி ஈக்ரியா தெரியுமே. இது வந்து உங்களுக்கு தெரியும் தானே என்னென்று, வந்து மேக்ரி ஈக்ரியா தெரியுமே. எனக்கு பேர் தெரியல, அடியாக தான் சொல்கிறேன். அதாவது வந்து நட்ஸுகள். ஓகே, இந்த நட்ஸுகளை போட்டு இப்போ நான் அடிக்க போகிறேன். இது வந்து நாங்கள் பனிலா, கேக்குக்கு வந்து முக்கியமாக பனிலா வேணும். பனிலாவுக்கு பதிலாக பனானா எசன்ஸ் விட போகிறேன். என்று சொன்னால் அந்த முட்டைன்ற ஒரு மனம் ஒன்றும் பெறாமல் இருக்குமென்றபடியால் பனானா எசன்ஸ். ஓகே, இதை வந்து இப்போ செய்கிற முறையை தான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஓகே, அப்போ வந்து இப்போ செய்கிற முறையை தான் இப்போ வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். சரி, இப்போ நான் வந்து மாயரினை முதலாவது வந்து மாயரின் வெள்ளம் பாத்திரங்கள் எல்லாமே கழுவி நீட்டாக தான் வச்சிருக்குது. இப்போ இந்த மாயரினை வந்து நான் வந்து இப்போ போட போகிறேன். அதாச்சும் வந்து இந்த மாயரினை முதலாவது இதுக்குள்ளே போட்டுட்டு இதை அப்படியே மடித்து, இப்போ வந்து பெனங்காய் சீசன், அதாவது வந்து பெனங்காய் சீசன்லாம் தெரியும், எல்லா இடங்கள்லேருந்து இலையான்கள் வரும். அதனடியால் கொஞ்சம் நீட்டான முறையில் இருக்க வேணும். இது வந்து கேக் அடிக்கிற மிஷின். நல்லா வந்து கையால் தான் அடிக்கிறது, போட்டு கட்டாங் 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 கட்டாங்கன்னு அடிக்கிறது. இப்போ ஈஸியாக மிஷினில் அடிக்க போகிறேன். அதாவது வந்து முதல்ல இந்த பிளக்கை நாங்கள் இதில் கொழுவ வேணும். கொழுவி கொண்டு ஓகே, இப்போ சோட்டு இருந்தால் இது சில்வர் கண்ணி, இதுலேயும் பிடிச்சி இதுலேயும் பிடிச்சா ரெண்டும் கரண்ட் அடிச்சு விட்டுரும். இப்போ அடிக்காது, கவனமாக இருக்க வேணும். பாருங்க, பாருங்க, இப்போ இந்த மாயரின் கலர் வந்து சரியான முறைக்கு மாறி வரும். இப்போ நான் இந்த கேக்கை வந்து இப்போ அடிக்க இந்த மாயரின் வந்து அப்படியே கலர் மாறி நல்ல ஒரு தண்ணியாகி ஒரு இதுக்கு வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க என்னண்டு, அப்போ சீனியை கொஞ்சம் போட்டு அடிச்சிங்கன்னா ஓகே இருக்க மாட்டோம். ஆனால் இப்போ சீனி போட தேவையில்லை. முதலாவது மாயரினை நாங்கள் தண்ணியாக்க வேணும். என்ன இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கீழே பாருங்க, என்ன குழப்புது தொங்குது பாருங்க, என்ன செய்கிறது? ஐயோ, ஒரு தொழில் செய்யக்கூடாதான். பாருங்க, கீழேயே இருந்துட்டேன். கரண்ட் இதோட விளையாடி கொண்டிருக்கலாதானே. அப்போ நான் கீழே இருந்து அடிக்க சுகமாக இருக்கும். கீழே இருந்தோம் என்று சொன்னால் கொஞ்சம் பாடாக இரண்டி கொண்டிருக்கலாம். இந்தா உங்களோட வீட்டில் எத்தனை தேவைகள் எல்லாம் பேரும் என்ன, சின்ன சின்ன பிறந்த நாளுகள், சின்ன சின்ன பிறந்த நாள், பெரிய பிறந்த.
பாருங்க, இப்போ இதை வந்து வலிக்க வேணும்.
அப்படியே ஓடிக்கொண்டு தான் இருக்குது. அப்புறம் வட்டி
இதால் வலித்து இப்படி கிட்ட விட வேணுமா? எல்லாம் பறக்குது இல்லை. அதுக்கு அதுக்குரிய ஆயுதங்கள் கண்டிப்பாக இருக்க வேணும். இருந்தால் தான் தொழில் செய்யலாம். பாருங்க, இப்போ இதை நான் உங்களுக்கு நல்ல வடிவாக தண்ணியை அடித்து காட்டி போட்டு தண்ணியை அடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க பாருங்க, இதை இப்படி வலிச்சு வடியெல்லாம் விட்டுட்டு இதுக்கு வலிச்சு வடியாக விடணும். விட்ட அப்புறம் தான் மறுபடியுமாக நாங்கள் திரும்ப அடிக்கணும். நல்ல தண்ணியாக அடித்தா தான் கேக் வந்து நல்ல சொப்டாக இருக்கும். அதனடியால் நாங்கள் வடியாக அடிக்கணும். இங்கே இப்படி தண்ணியாக வர அளவுக்கு அடிக்க வேணும். இப்போ இதை நாங்கள் நல்ல வடிவாக தண்ணியை அடிப்பமாக இருந்தால் தான் கேக் நல்ல பஞ்சு மாதிரி வரும். நான் சொன்ன மாதிரி குண்டு சொக்கு மாதிரி என்ன இப்படி வரும். சரி, இப்போ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டி குறைக்கிறது இருக்குது. இந்த இதில் போட்டிருக்காங்க பாருங்க. அதே மாதிரியே நான் கையால் அடிக்கிறனாலும் அடிக்கலாம். கையால் அடிக்கிறேன்னா மாயிரனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து சீனியை போடணும். சீனியை போட்டு முட்டையும் போட்டால் கொஞ்சம் இலவாக இருக்கும் கையால் அடிக்கிறதுக்கு. இனி இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ சீனியை நான் போட போகிறேன். பாருங்க,
காட்டுங்க.
இவ்வளோ சீனியும் இப்போ நான் இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு மறுபடியும் ஒரு கலக்க ஒன்று கலக்க போகிறேன். அப்படியே ரைட்டா? சீனி எல்லாமே வந்து அதோட சேர்ந்து நான் கையில் எடுத்து பார்த்தா கரநூறு கரநூறுன்னு இருக்கக்கூடாது. நல்லா பூ மாதிரி பூ மாதிரி வரணும். சீனி இந்த சத்தம் கேட்குது, கரநூறு கரநூறு கரநூறுன்னு கேட்குதல்லோ.
பாருங்க இப்படி இருக்கட்டுதா. நான் கையில் எடுத்து பார்த்தா சீனி கடிந்த நிறைய சத்தம் கேட்கக்கூடாது. என்னை எப்படியே நான் வந்து இப்போ இதுக்குள்ள ஒரு முட்டையை அடித்து வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த முட்டையை கொண்டு இதுக்குள்ள இப்போ விட போகிறோம். ஓகே, இனி மறுபடியுமாக நாங்கள் கலக்குவோம். இப்படியெல்லாம் நான் வலிச்சு விடுறேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வலிச்சு விட்டது என்ன எல்லாம் சிதைப்பட்டு இருக்கிறபடியால் சரியான முறைக்கு கேக் அங்கெல்லாம் பறந்துடும். அதனடியால் நான் வலிச்சு விடுறேன். மற்ற தொப்பியோடு இருக்கிற நினைப்பீங்க, தலையில் பறந்தாலும் மட்டும் தொப்பியோட இருக்குது, கேக்கில் உடம்புல எல்லாம் பறக்குது. சரி, இங்கே வேறு வலிச்சாச்சு. இப்போ மறுபடியும் விடுறேன். முட்டையை இப்படி வச்சுக்கிற நினைப்பீங்க. ஒவ்வொன்றையுமே வந்து அடித்து வச்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குற முட்டை சில வேளை நாங்கள் அடித்து இதுக்கு விட்டுட்ட மாட்டோங்க. கூழ் முட்டையாச்சுன்னு சொன்னால் எல்லாம் கூலாக போயிடும். அப்போ அதனடியால் தான் நான் ஒவ்வொன்றையும் அடித்து முதலாவது செக் பண்ணி இதுக்குள்ளே பார்க்குறேன், முட்டை சரியாக இருக்கா என்னண்டு சரியாக இருக்கான்னு. அப்படி தான் நீங்களும் செய்ய வேணும். தாங்க இப்போ மறுபடியும் திருப்பி கலக்க போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அடுத்த முட்டையை ஊற்ற போகிறோம். லக் பாருங்க, அடுத்ததை விட்டாச்சு. இப்போ திருப்பி அடிதான் கேக் அடிக்கிறதா உங்களை காட்டி கொண்டிருக்க வேண்டிய மேடம் அடிக்கிறா முக்கியம், அடிக்கணும். அப்போ உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணும் மட்டும் நான் ஒரு பாட்டு பாடுறேன். என்ன என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்? எப்படி பாட்டு பிடிக்கும்? நீங்கள் சொன்ன அப்புறம் எனக்கு எல்லா பாட்டும் தெரிஞ்சிருக்கணுமே. நீங்கள் என்ன அப்போ நான் ஏதோ ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறேன். பூங்காத்தே பூங்காத்தே பூவிடம் நீ சொல்லு, காதோரம் நான் கூறும் செய்தியை நீ சொல்லு, காதலர்கள் வாழ்வதில்லை கல்லறை சொல்கிறது, காதல் மட்டும் சாவதில்லை காவியம் சொல்கிறது, அடிவாரதி கண்ணம்மா மனம் கலங்குவதே நம்மா பூங்காற்றே பூங்காற்றே பூவிடம் நீ சொல்லு, காதோரம் நான் கூறும் செய்தியை நீ சொல்லு. வெறுங்கோயில் இன்றில் ஏம்மா விளக்கேற்றினாய். ஓகே, இப்போ பாருங்க, நீ இப்போ அடுத்த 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 முட்டையும் வந்து விட போகிறேன். நான் வந்து அடுத்த முட்டை முட்டை அடிச்சு விடைக்க தேங்காய் அடிச்ச மாதிரி தான் கிடக்கு. ரப்பர் முட்டையோ இங்கே வாங்க லொலக். மறுபடியும் பாருங்க, இதுக்கு விட்டாச்சு. பாருங்க, இந்தா முட்டையை விட்டு அடிக்கிறேன். முதல் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போனதே, உன்னில் இன்றி நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை, என்னில் இன்றி நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை, எங்கே எந்த இதயம் அன்பே வந்து சேர்ந்திராய். கலக்கு கலக்கு. அதாவது வந்து இதுக்கே மடிவா இதை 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 வலிச்சு வலிச்சு விட்டு இருக்கணும். சீனியும் தண்ணி ஆயிடணுமா? சீனி நல்லா தண்ணியாக போயிடணும், இல்லாட்டி கடிபடும், கறக்கு முறக்கன்னு கடிபடும் சீனி. இப்போ இது கொஞ்சம் கரைஞ்சி கொண்டு வர மாதிரி வந்துட்டுது. அப்போ நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா, இப்போ ரெண்டு முட்டை மறுபடியும் இதுக்குள்ள அடித்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் இவ்வளோத்தையும் விட போகிறேன். ஓகே, இப்போ அந்த முட்டையை பாருங்க, முட்டையெல்லாம் அடித்து விட்டுட்டேன். இதுக்குள்ள இந்தா மொத்தமாக 5 முட்டை. சீனி வடிவாக வந்து கரையிலே ஆயிருந்தால் கேக் வந்து எரிஞ்சிடும். ஓகே, கேக் என்ன செய்யும்? எரிஞ்சிடும். அப்போ அதனடியால் நாங்கள் இதை மறுபடியும் கர கரகரன்னு அடிக்கணும். மற்றது இந்த கேக்கு அப்படி தொட்டு இதில் அப்படி பாப்பமாக இருந்தால் சீனித்தன்மை அந்த இதில் வந்து மண் கர கர கரன்ற மாதிரி ஒரு தன்மை ஒன்று வரும். கரெக்ட், அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். புரிஞ்சு கொண்டால் தான் கேக்கை மறுபடியும் அடிக்க ஸ்டார்ட் பண்ணணும். பாருங்க, இப்போ அடிக்கிறேன்.
சரி, இப்போ பார்த்துருப்பீங்க, ஐஸ்கிரீம் மாதிரி வந்துட்டுது. இல்லை, சீனி கரையலை. காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே விழணும் கீழே. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதை இப்போ நான் வலிக்க போகிறோம். இப்படி தண்டி போட்டு பார்த்தா இப்படி இப்படி இந்த கீழே அப்படி வளைஞ்சி வரணும். இப்போ சீனியெல்லாம் கரைஞ்சா அப்படி வரும். ஆனால் இது கரையலை. இப்போ கரையலைன்னா நாங்கள் இப்போ அடிக்கணும். இந்த சைட்லாம் ஃபுல்லாக பறந்துருக்கு பாருங்க. இந்த சைட்டை வந்து கொஞ்சம் வலிச்சு விட்டோம். வலிச்சு விட்டோம்னா தான் இதாக இருக்கும். இப்படி செய்வீங்களா இருந்தால் அது உங்களுக்கு லாபமாக இருக்கும். கடையில் வாங்குறத விட லாபமாக இருக்கும். சில பேருக்கு அது மினக்கடு ரெண்டது மாதிரி இருக்கும். நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனோ ஏதாச்சும் ஒன்று செய்ய போகிறோம்டா இதுதான் சந்தோஷம். எல்லோரும் சேர்ந்துருந்து அதை செய்கிறது, அதை கடையில் கொடுக்குறது, பேக் பண்ண கொடுக்குறது, கொடுத்துட்டு அதை எடுத்துகிட்டு வர்றது, அதை எப்படி இருக்கடி, நல்லா இருந்தது ஓடி, என்ன அடி சொல்கிற, அன்றைக்கு அதுக்கு சீனி கூடிட்டடி மாங்கோ. இப்போ இதில் வந்து சீனி கரகரக்குது பார்த்தீங்களோ, இந்த கரகரக்குது என்ன. அப்போ அதனடியால் நாங்கள் மறுபடியும் அடிக்க வேணும். அப்போ அதான் சந்தோஷம். நான் சொன்னது மாதிரியே அன்றைக்கு நீ அடித்த கேக்கு பிழைச்சிட்டு அடி நல்லா இருந்து அடி என்ன சொன்னால் அது சந்தோஷமாக இருக்கும் என்ன, அப்படி தான் இருக்கணும். இப்போ அதே மாதிரி தான் இப்போ நான் அடிக்கிறேன். உங்கள் பிள்ளைகள் வந்து சாப்பிட்டு பார்க்குங்கள். வீட்டில் 2-3 பேருக்கு கொடுத்து விடலாம். கொடுத்து விட்டால் அதில் எப்படி இருக்குன்ற நாளைக்கு ஒரு அடித்து தாடா எங்களுக்கு கேட்க நல்லா இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுங்க நீங்களும். இப்படியே அடிக்கிறதே போய்கொண்டிருக்கு. என்னடா சீனி கரையில வடிவா வடிவா கரையணும். பூங்காற்றே இது போதும் என்னுடல் தீண்டாதே, இங்கு போராடும் சருகான பூமணம் தாங்காதே. நான் ஒன்று எண்ணி தவிக்க, தான் ஒன்று தெய்வம் நினைக்க, துன்பத்தில் என்னை தள்ளி பார்க்காதே, என் நெஞ்சம் தாங்காதே. பூங்காற்றே இது போதும் என் முகம்தான் என் மனம் தாங்காதே, இங்கு போராடும் சருகான பூமணம் தாங்காதே.
எல்லாம் பறக்குது உடுப்புல எல்லாம். இப்போ நான் உங்களுக்கு மாப்போடைக்க காட்டுறேன்னா மாப்போடைக்க இப்போ படி அடித்தாச்சு. இப்போ இதில் நாங்கள் வந்து தொட்டு பார்த்தோம்னா இப்போ அங்கே இப்போ சீனி வந்து கரகரக்குதா இல்லையாண்டு கொஞ்சம் கரகர பார்த்தா கிடக்கா. அப்போ மறுபடியும் அடிக்க வேணும். கொஞ்சம் இதோட டிப்பாட்டில் அடிச்சுட்டு நான் அடிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. தாங்க, இதான் கடைசி அடியா, கலக்கி அடிக்க கடைசி அடி. கடைசி அடி. ரைட். இப்போ கரைஞ்சிட்டு போடுங்க. இந்தா இப்போ வந்து சீனியெல்லாம் கரைஞ்சிட்டு அப்போ அதனுடைய அழிஞ்சு இப்போ இப்படி அள்ளி போட்டு இப்படி விட்டாலே விழும். இந்தா விழுதாதீங்களே. இனி இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பனானா எசன்ஸ் வந்து கொஞ்சம் பவர் கூட. இதை நம்ம சாப்பிடுவோமா இருந்தால், கூட விட்டுட்டு சாப்பிடுவோமா இருந்தால் நாக்கில் வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு உவர்ப்பு தெரியும். அதனுடைய இதுக்கு வந்து ஒரு 3 டொட் தான் விட போகிறோம். 3 டொட்டுன்னு சொன்னால் சும்மா ஒரு தெரியும். சும்மா துறக்கவே வாழைப்பழம் தான் மணக்குது. இவ்வளோ விட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் ஓகே இருக்கும், கொஞ்சம் வாசமாக இருக்கும், கேக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு இதாக இருக்கும். அப்படியே வந்து இது வந்து வனிலாவுக்கு பதிலாக தான் நான் இதை வந்து விட்டுருக்கிறேன். பாருங்க, இப்போ கலக்கியாச்சு. திருப்பி ஒரு வருஷம் சுற்றி சுற்றி விடணும். சுற்றி விட்டால் பனானா எசன்ஸ் கலங்கிடும். பாருங்க, இப்போ ஒன்றுமே இல்லை பார்த்தீங்களே, எல்லாம் வேண்டியாச்சு. இனி இப்போ நான் வந்து மா போட போகிறேன். அதாவது வந்து மாவை வந்து இதுக்குள்ளே லொபக் கண்டு கொட்ட போகிறேன். மா போட்டாச்சு. இதை வந்து கரண்ட் விஷயங்களை முதல்ல அங்கே இறக்கி விடணும். ஓகே, இதால் நான் ஒரு கபடி வேக்க கலக்க போகிறேன். இதை இந்த வேணும். இப்போ கலக்க இப்படி இப்போ பனங்களி காய்ச்சின மாதிரி கிடக்கு. அவ்வளோ தூரத்துக்கு பதமாக வந்துட்டுது. நீங்கள் கேக்கு வந்து சும்மா கையால் அடிக்க மாவுக்கெல்லாம் போட்டு அடிக்கிற விதம் பிள்ளையாக இருக்கும். பிள்ளையண்டு அப்படி தான் அடிக்கும். அடிக்க அடிபடாது, ரொட்டிக்கு வந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி நினைப்பீங்க. பாருங்க, வடிவமாக ஆச்சு. அப்போ நான் முதல்ல அடிக்க தானே முட்டையை போட்டு கடைசியாக மாவையும் வச்சு சட்டியில் போட்டு லலக் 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 அடிச்சோன்னு இருப்பேன். இப்போ அப்படி இல்லை, சும்மா அப்படியே கலக்கினா சரி. அப்படியே கலக்கி போட்டு வந்து ப்ளம்ஸ் மேலால் போட்டு விடுவாங்க, அது கருகிடும். அதனடியால் இதை வந்து நான் இந்த இவ்வளோ நட்ஸையும் போடுறேன். இவ்வளோ நட்ஸும் கூட்டிட்டு தான் இவ்வளோ நட்ஸும் போட்டாச்சு. வாங்க நட்ஸ் எப்படி இருக்குண்டு இதே வந்து இப்படி ஒரு சின்ன கலக்கொண்டு கலக்கணும் பாருங்க. இதே மாதிரி சும்மா கலக்க எப்படி இருக்குண்டு இது வந்து எல்லாத்தோடையும் சேர்ந்து இருக்க வேணுமா. ஓகே சரி பாருங்கோ, நல்லா நீட்டாக அடித்தாச்சு. இங்கே என்ன பாருங்கோ, எல்லாம் பறந்துட்டுது. ஓகே பரவாயில்ல. பாருங்கோ, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கேக் அடித்தாச்சு. என்ன அடிச்சிட்டோம். அதே மாதிரி நீங்கள் வந்து கேக் அடிக்க என்ன செய்வீங்கன்னா நியூஸ் பேப்பர் போடுவீங்க. போட்டுட்டு கீழ் தட்டுக்கு வந்து மாயரின் பூசுவீங்க. பூசிட்டு ஏண்டால் தட்டு வந்து எரிஞ்சிடும், அடிக்க எரிஞ்சிடுமெண்டக்காண்டி இது வந்து நான் போட்டிருக்க வந்து ஆயில் பேப்பர். ஆயில் பேப்பர்ன்றோடைய அதுக்கு தேவையில்லை. அதனடியால் இப்படி ஒரு ஒரு இடத்துல விட வேண்டியான். இது வந்து 1/4 கிலோ ரே. ஒரு கொஞ்சத்தை வைக்க போகிறேன்னு தோசை கல்லில் சுட்டு பார்க்க போகிறோம். தோசை மாதிரி எப்படி வருதுன்ட்டு, கேக்கு ரொட்டியாக வருதுன்னு. வலிக்கவும் பழகி இருக்கணும் எல்லாம். முந்தி சின்ன கேக் அடிச்சிட்டு இதை வந்து சட்டியை வந்து வலிச்சு அப்படியே நக்கி சாப்பிடுமா இருக்குமே, நல்லா இருக்கும். இதை வந்து நாங்கள் நீட்டாக பரத்தி விட வேணும். இதுவும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும் பரத்துறது அப்படின்றது, இதுவும் தெரிஞ்சிருக்கணும். பார்த்தீங்களோ? இனி இதை வந்து நல்லபடியாக சேவ் பண்ணி விடணும். இப்போ நிலம் எடுத்து பூசி விட்டால் அப்படி அழுத்தமாக விடுவோமோ அப்படி ஆக்கி விடணும். சரி இப்போ பாருங்க, இப்போ எல்லாம் அப்படி எல்லாம் தட்டியாச்சு. அதாச்சும் வந்து கீழே வந்து இந்த பவுல் சொல்கிறக்கூடிய கேக்கு தட்டி நாங்கள் இப்படி இப்படி ரெண்டு தடவை தட்டி விட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் ஆடியா செங்கி நீட்டாக நிற்கும். எல்லாத்துக்கும் போய் எல்லோரும் எல்லாம் செய்ய தெரியும் எல்லாருக்கும். ஒரு சில நுணுக்கங்கள் இருக்கும். இதுலேயும் வந்து எனக்கே தெரியாமல் சில விஷயங்கள் நிறைய இருக்கிறது. கேக்கில் வந்து அந்த பவுல்ஸ் வராத வரைக்கும் இப்படி தூக்கி போட்டு அழிஞ்சிடுறேன். எல்லாம் ஆடி குலுங்கி குலுங்கி அந்த அந்த கண்ணறையில் அதில் இறங்கிடும். ரைட், சரி, என்ன இது சரி, இனி இதை கொண்டு நான் அவனில் வச்சு பேக் பண்ண போகிறேன். உங்களுக்கு நான் அவனில் வைக்கிறது எப்படின்றத காட்டுறேன் பாருங்க. காட்டுவேன்.
சரி, நான் இந்த கேக்கெல்லாம் அடிச்சுட்டு அவனுக்குள்ளே வைக்கிறேன்னு கொண்டு வர்ற கட்டத்தில் வந்து என்னுடைய ஃபோன் வந்து சவுண்டு வந்து வரையில. அப்போ அதனடியால் இந்த அவனு வந்து அப்படி கையாளுறதுன்றது வந்து எனக்கு உண்மைக்குமே வந்து பெருசாக பெரிய லெவலில் தெரியாது. சமையல்ன்ற இது வந்து தெரியாது தானே. தெரிஞ்சாலும் இங்கே வீட்டை ஓரளவுக்கு நான் அந்த கேட்ட இதில் தான் வந்து ஒவ்வொன்றையும் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறத பார்ப்போம் எப்படின்றதையும். இப்போ முதலாவது வந்து இந்த அவனுக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து சுவிட்ச் போட வேணும். அதே மாதிரி இங்கே கீழே வந்து ஒன் பண்ணுற எல்லாமே வந்து எவ்வளோ பாகையில் விடுறது, இந்த கேக்கை வந்து வச்சோம்னு சொன்னால் எவ்வளோ பாகையில் வந்து விட வேணுமன்றது எல்லாமே வந்து சரியான முறைக்கு தெரிஞ்சிருக்க வேணும். இப்போ தெரிஞ்சிருந்தால் தான் நாங்களும் வந்து அந்த கேக் அதுக்குள்ளே வச்சு அதுக்குள்ளே சரியான முறைக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இப்போ இதில் வந்து 3 சிஸ்டம் இருக்குதுன்னு, ஒன் பண்ணுறது உண்டு, மற்றது வந்து எத்தனை பாகையில் விட வேணுமன்றதை வந்து ஓகே. அப்போ நாங்கள் வந்து இதை வந்து ஒரு 60 பாகையில் விடுவோம். 60 பாகையில் விடுவோமா 60 பாகையில் விட்டுட்டு கேக்கை மறுபடியும் தூக்கி உள்ளுக்கு நாங்கள் இந்த அவனுக்குள்ளே வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன. சரி, அப்போ நாங்கள் நீ வந்து பார்த்துருப்பீங்க, நீ வந்து கேக்கை வந்து உள்ளுக்குள்ளே வைக்க போகிறேன். ஒன் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து லைட் எரிஞ்சோன்னு இருக்கிறதையும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த முண்டோரை திறந்துட்டு கேக் வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே வைக்கிறேன் பாருங்க. வச்சுட்டு நாங்கள் ஃபுல்லாக மூடி விட்டோம்னு சொன்னால் இது வந்து அதனுடைய டைம் வேறு வந்து அப்படி ஒரு அலாம் சவுண்ட் ஒன்று வரும். அந்த சவுண்டு வந்த பிறகு நாங்கள் அதை போய் சுவிட்சை நிப்பாட்டிட்டு கேக்கை வெளியில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன. இப்போ நான் வந்து செய்த கேக் வந்து பார்த்துருப்பீங்க, எல்லாமே வந்து சரியான முறைக்கு வந்துட்டு நல்லா நீட்டாக தான் இருக்குது. அப்போ இதை எடுத்து நீ வந்து சாப்பிட்றதான் வேலை. ஓகே, அப்போ மறக்காமல் இந்த வீடியோ கருத்துக்களை எப்படி